ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் வராகிமிகி அருளிய துல்லிய ஆசினூல் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. அரங்கமகா ஞான தேசிகனே, அண்ணலே ஞான குருவே, வரங்கள் தந்து உலக மக்கள் வாழ வழிகாட்டும் குருராஜனே, அரசனே, உன் பெருமை கூறி அகிலமதில் குரோதி தகரின் திங்கள் வரமென சதுர்த்திகதி கணக்கன் வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் நாலாம் நாள் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. வராகிமிகி யானும் துல்லிய ஆசிதனை ஆசிதனை உலக நலமுற உரைப்பேன். அரங்கமகான் அருள் உபதேசம் ஆசி வழி உலக மக்கள் வர அனைவருக்கும் அருள் துணை வரும். வருகவே அரங்கமகா ஞானியரின் வல்லமை மிக்க அன்னதான தரும வழிகளை ஏற்றுக்கொண்டு தானம் தனை செய்து வருக. வருகவே மக்களிடை சக்தியாக வள்ளல் தன்மை பெருகி தருமவான்கள் எனும் அடையாளம் தரணியில் உருவாக இனிதே இனிதே அரங்கன் படைகளாக இவ்வுலகம் எங்கிலும் ஞான படைகள் கனி வேலவன் வழிபாட்டை செய்து கருணை மிக்க படைகளாக ஆகவே உலகம் எங்கும் தேறி அரங்கன் வந்த நோக்கம் யுக மக்கள் அறிகின்ற வண்ணம் உயர் ஞானம் தெளிவு கூடி கூடிய கலியுக மக்களெல்லாம் குரு அரங்கன் தீட்சை பலம் பெற தேடிய திருவருளும் துணையாகி தேச நலம் காக்கும் வண்ணம் வண்ணமுடன் ஆற்றல் பெருகி வருமுலகில் அரங்கன் வழி வழி மண்ணுலகை காக்கும் ஞானிகளாக மகத்துவம் பட உருவாகி நன்கு உருவாகிய ஞானயுக மாற்றம் உயர்வாய் செய்து நன்கு முருகப்பெருமான் தலைமை வர மனிதர்கள் ஆட்சிக்கு முடிவு கட்டி முடிவு கட்டி ஞானிகள் ஆட்சி முழுமை கண்ட ஞான ஆட்சி நாடெங்கும் படைத்து நாடெங்கும் படைத்து சிறப்பர் நாட்டிய துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.